ஒன்பதாம் வகுப்பு கணிதம் பாடம் 1 பயிற்சி 1.6 மூணாவது கணக்கு தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். 3ல் 2 சப்டிவிஷன் இருக்கும், 1 பை 1 பார்க்கலாம். N of A சேர்ப்பு B சேர்ப்பு C is equal to n of A plus n of B plus n of C minus n of A வெட்டு B minus n of B வெட்டு C minus n of A வெட்டு C plus n of A வெட்டு B வெட்டு C என்பதை கீழ்காணும் கணங்களுக்கு சரிபார்க்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? இப்போ நம்ம இந்த ஃபார்முலாவை LHS RHS நம்ம கண்டுபிடிச்சி இது வந்து கரெக்டாக வருதா அப்படின்னு நம்ம சரி பார்க்க போகிறோம். இப்போ பாருங்க, ஃபஸ்ட்டு ABC value கொடுத்துருக்குறாங்க. நம்ம இப்போ முதல்ல LHS எடுத்துக்கலாம், சரியா? அதுக்கு முன்னால் நம்மளுக்கு ஃபார்முலாவில் என்னெல்லாம் நம்மளுக்கு தேவை இருக்கோ அதெல்லாத்தையும் கண்டுபிடிச்சிடலாமா? N of A, ஓகேவா? N of A, N of ஏங்கும்போது ஏல எத்தனை உறுப்புகள் இருக்கோ அதை என் ஆஃப் ஏல எண்ணி போடணும். 1 2 3 4 5. அடுத்தது என் ஆஃப் பி, பியில் எத்தனை உறுப்புகள் இருக்குது? 1 2 3 4. அடுத்து என் ஆஃப் சி, சிலையும் 4 உறுப்புகள் இருக்குது. ஓகேவா? அடுத்தது ஏ வெட்டு பி கண்டுபிடிக்கணுமா? இப்போ ஏ வெட்டு பி, ஏ வெட்டு பிங்கும்போது ஏலையும் பிலையும் பொதுவாக இருக்குது. ஏ எழுதிக்கோங்க, ACEFH வெட்டு பியில் வந்து CDEF. இல்லை எந்த இது லெட்டர்ஸ்லாம் பொதுவாக இருக்குன்னு பாருங்கள். சி பொதுவாக இருக்கா, அப்புறம் இ பொதுவாக இருக்கா, அப்புறம் எஃப் பொதுவாக இருக்குது. அப்போ இந்த 3 லெட்டர்ஸும் பொதுவாக இருக்குது. CFH. N of A வெட்டு பிங்கும்போது அதை எண்ணி போட்டுடலாம், 1 2 3. அடுத்து என்ன தேவைன்னா பி வெட்டு சி தேவைப்படுது. அப்போ அதை கண்டுபிடிச்சிடலாமா? பி வெட்டு சிங்கும்போது பியில் இருக்கக்கூடிய லெட்டர்ஸு CDEF வெட்டு சியில் வந்து ABCF. இதில் எதெல்லாம் பொதுவாக இருக்குது? சி பொதுவாக இருக்கா, அப்புறம் எஃப்பும் பொதுவாக இருக்குது. அதை எழுதி எழுதுங்க CF. N of B வெட்டு சிங்கும்போது அதை எண்ணி எழுதும்போது 1 2. அப்புறமா ஏ வெட்டு சி, இதில் அப்போ ஏயும் சியும் பொதுவாக இருக்கிறத எடுத்து எழுதிக்கிறோம். ஏலையும் சிலையும் பொதுவாக இருக்கிறத நம்ம எடுத்துக்கலாம். ஏ கணக்கில் இருக்கக்கூடிய லெட்டர்ஸ் இதெல்லாம் ACEFH வெட்டு சியில் வந்து ABCF. இதில் ரெண்டுத்துலேயும் பொதுவாக இருக்கிறது இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏ பொதுவாக இருக்கா, அப்புறமா சி பொதுவாக இருக்குது, அப்புறமா எஃப் பொதுவாக இருக்குது. ACF. N of A வெட்டு சியில் வந்து அப்போ 3 உறுப்புகள் நம்மளுக்கு பொதுவாக இருக்குது, சரியா?
இனி மூணுலேயும் பொதுவாக இருக்குது. ஏன்னா நம்மளுக்கு கடைசி ஃபார்முலா என்ன இருக்குது அப்படின்னா என் ஆஃப் ஏ வெட்டு பி வெட்டு சி இருக்கா? என் ஆஃப் ஏ வெட்டு பி வெட்டு சி. அப்போ இதில் மூணு கணத்துலையும் எது பொதுவாக இருக்கோ அதை எழுதிக்கணும். முதல்ல ஏ வெட்டு பி வெட்டு சியை கண்டுபிடிச்சிடலாமா? ஏ வந்து ஏ சி இ எஃப் ஹெச் வெட்டு பியில் வந்து சி டி இ எஃப் வெட்டு சியில் வந்து ஏ பி சி எஃப். மூணுத்துலேயும் என்ன லெட்டர் பொதுவாக இருக்குன்னு பாருங்க. சி பொதுவாக இருக்கா? அப்புறம் எஃப் பொதுவாக இருக்கா மூணுத்துலேயும்? அப்போ அதை தான் நம்ம ஆன்சர் எழுதிக்கணும், சி கம்மா எஃப். இனி தான் என் ஆஃப் ஏ வெட்டு பி வெட்டு சி ஈக்குவல் டு 1 2. சரியா? இனி நம்ம எல்ஹெச்எஸ் ஆர்ஹெச்எஸ் தனித்தனியாக எடுத்து ப்ரூவ் பண்ணிக்கலாம். நம்ம தேவையானதெல்லாம் கண்டுபிடிச்சிட்டோம். எல்ஹெச்எஸ்ன்னு பார்த்தீங்கன்னா என் ஆஃப் ஏ சேர்ப்பு பி சேர்ப்பு சி. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஏ சேர்ப்பு பி சேர்ப்பு சியை முதல்ல கண்டுபிடிச்சிட்டு அப்புறமா என் ஆஃப் ஏ சேர்ப்பு பி சேர்ப்பு சி கண்டுபிடிக்கலாமா? ஏயோட லெட்டர்ஸ் எதெல்லாம் அப்படின்னா ஏ சி இ எஃப் ஹெச் சேர்ப்பு பியில் வந்து சி டி இ எஃப் சேர்ப்பு சியில் ஏ பி சி எஃப். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து எழுதணும். சேர்த்து எழுதும்போது என்ன எத்தனை லெட்டர்ஸ் வரும்னு பாருங்கள். ஏ வருமா, அடுத்து பி இருக்கா, பி இருக்கா, சி இருக்கா, அடுத்து இ இருக்கா, அப்புறம் எஃப் இருக்கா, இதில் வந்து டி வருமா, இடையில என்ன டி இருக்கா, A B C D E F H இருக்கா, மொத்தம் இத்தனை லெட்டர்ஸ் தான் வரும். சரி, அப்படின்னா என் ஆஃப் ஏ சேர்ப்பு பி சேர்ப்பு சியில் 1 2 3 4 5 6 7 மொத்தம் எத்தனை லெட்டர் வரும் அப்படின்னா 7. இது சமன்பாடு 1. அடுத்து ஆர்ஹெச்எஸில் ஃபார்முலா என்ன ஃபார்முலா? ஆர்ஹெச்எஸில் n of A plus n of B plus n of C minus n of A வெட்டு B minus n of B வெட்டு C minus n of A வெட்டு C plus n of A வெட்டு பி வெட்டு சி. நம்ம இது எல்லாமே ஸ்டார்டிங்லேயே கண்டுபிடிச்சிட்டோம். அந்த நம்பர்ஸ் எல்லாம் போட்டுடலாம். என் ஆஃப் ஏக்கு 5, என் ஆஃப் பிக்கு 4, என் ஆஃப் சிக்கு 4, அடுத்து என் ஆஃப் ஏ வெட்டு பிக்கு 3, என் ஆஃப் பி வெட்டு சிக்கு 2, என் ஆஃப் ஏ வெட்டு சிக்கு 3, அடுத்து என் ஆஃப் ஏ வெட்டு பி வெட்டு சிக்கு 2. இப்போ இதில் எதெல்லாம் ப்ளஸ் நம்பர்னு பாருங்கள். இதெல்லாம் ப்ளஸ் நம்பர், அது எல்லாத்தையும் தனியாக கூட்டிடணும். 9, 13, 14, 15, இது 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 இதெல்லாம் ப்ளஸ் நம்பராக இருக்கிறதுனால அந்த ப்ளஸ் குறியில் இருக்க நம்பரை முதல்ல கூட்டிட்டு மைனஸ் எல்லாம் தனியாக கூட்டுங்க. 5 5ஐயும் 3ஐயும் கூட்டுனா 8, 15லேருந்து 8 கழிச்சோன்னா 7. இப்போ நம்மளுக்கு 1 2 சமமாக கிடச்சிருச்சா பாருங்க. 7 7ன்னு கிடச்சிருச்சா? 1 சமம் 2. நம்ம இப்போ சரி பார்த்தாச்சு. சரி, தேர்ஃபோர் சரி பார்க்கப்பட்டது.
இது வந்து சப்டிவிஷன் 1 கண்டுபிடிச்சிருக்கோம். அடுத்த ரெண்டாக கண்டுபிடிக்க போகிறோம். செகண்ட் சப்டிவிஷனில் ஏபிசியில் நம்பர்ஸ் தந்திருக்காங்க. நம்ம அதே ஃபார்முலா தான் ப்ரூவ் பண்ணணும். ஓகேவா? அப்போ அதே மெத்தடில் நம்ம கண்டுபிடிச்சிடலாமா? என் ஆஃப் ஏ எத்தனை உறுப்புகள் இருக்குது? 1 2 3. என் ஆஃப் பி எத்தனை உறுப்புகள் இருக்குது? 4. என் ஆஃப் சியில் எத்தனை உறுப்புகள் இருக்குது? அதே 4. ஓகேவா? இனி ஏ வெட்டு பி கண்டுபிடிச்சிடலாம். ஏ எழுதிக்கோங்க 1 3 5. வெட்டு பி வந்து 2 3 5 6. இல்லை எதெல்லாம் பொதுவாக இருக்குன்னு பாருங்கள். 3 இருக்கா, அப்புறம் 5 இருக்கா, 3, 5. என் ஆஃப் ஏ வெட்டு பி, அப்போ மொத்தம் எத்தனை உறுப்புகள்? 1 2. அடுத்ததில் பி வெட்டு சி கண்டுபிடிக்கிறோம். பிலேயும் சிலேயும் பொதுவாக இருக்குது. பி வந்து 2 3 5 6, வெட்டு சியில் 1 5 6 7. இதில் பொதுவாக இருக்குது எதெல்லாம் பாருங்கள். எதெல்லாம் பொதுவாக இருக்குது? 5 பொதுவாக இருக்கா, அப்புறமா 6 பொதுவாக இருக்கா, இப்போ 5 6. என் ஆஃப் பி வெட்டு சி is equal to 1 2. அடுத்தது சி வெட்டு ஏல சியில் இருக்கிற நம்பரு 1 5 6 7, வெட்டு ஏல 1 3 5. ஓகேவா? இப்போ இதில் எதெல்லாம் பொதுவாக இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா 1 பொதுவாக இருக்கா, அடுத்தது 5 பொதுவாக இருக்குது. என் ஆஃப் சி வெட்டு ஏ is equal to 2. அடுத்து ஏ வெட்டு பி வெட்டு சி கண்டுபிடிக்கும். இதில் மூணுத்தையும் பொதுவாக இருக்குது. ஏ எழுதியிருக்கிறோம், பி எழுதியிருக்கிறோம், சி எழுதியிருக்கிறோம். இப்போ மூணுத்துலேயும் பொதுவாக இருக்கக்கூடியது என்ன நம்பர் பொதுவாக இருக்குன்னு பாருங்க. 5 பொதுவாக இருக்கா? மூணுத்துலேயும் பொதுவாக இருக்கிறது 5ங்க நம்பரு. என் ஆஃப் ஏ வெட்டு பி வெட்டு சி is equal to 1. இனிப்பா LHS தனி RHS தனியாக கண்டுபிடிக்கலாமா? எல்ஹெச்எஸில் என்ன ஃபார்முலானா என் ஆஃப் ஏ சேர்ப்பு பி சேர்ப்பு சி. இதில் முதல்ல ஏ சேர்ப்பு பி சேர்ப்பு சியை கண்டுபிடிச்சோன்னா மூணுத்துலேயும் பொதுவாக இருக்குது. ஏல இருக்கிற நம்பர்ஸ் எழுதிக்கலாம் 1 3 5, சேர்ப்பு பியில் 2 3 5 6, சேர்ப்பு சியில் 1 5 6 7. மூணுத்தையும் சேர்த்து எழுதணும் அப்படின்னா 1 எழுதிக்கலாமா, 2 எழுதிக்கலாமா, 3 எழுதிக்கலாமா? 4 இருக்கா? இல்லை. அடுத்தது 5 இருக்கா? இருக்குது. 6 இருக்கா? இருக்குது. 7 இருக்கா? இருக்குது. சரியா? அப்போ என் ஆஃப் ஏ சேர்ப்பு பி சேர்ப்பு சி is equal to மொத்தம் எத்தனை வருது அப்படின்னா 6. இது சமன்பாடு 1. அப்புறம் RHS ஆர்ஹெச்எஸ்ல என்ன formula? N of A plus N of B plus N of C minus N of A வெட்டு B minus N of B வெட்டு C minus N of C வெட்டு A plus N of A வெட்டு B வெட்டு C. மதிப்புகள் எல்லாம் பிரதிட்டுலாமா? என் ஆஃப் ஏ வந்து இதில் என் ஆஃப் ஏ வந்து எத்தனை மதிப்பு அப்படின்னா 3, n of B 4, n of C 4, அடுத்தது என் ஆஃப் ஏ வெட்டு பி வந்து 2, என் ஆஃப் பி வெட்டு சி 2, என் ஆஃப் சி வெட்டு ஏ 2 ப்ளஸ் என் ஆஃப் ஏ வெட்டு பி வெட்டு சி 1. இப்போ இதில் எந்த ப்ளஸ் நம்பர்லாம் இருக்கோ அதெல்லாம் கூட்டிக்கலாம். இது ப்ளஸ் நம்பர், இது ப்ளஸ் நம்பர், இது ப்ளஸ் நம்பர், இதுவும் ப்ளஸ் நம்பர். அப்போ இதோடத்தையும் கூட்டணும் அப்படின்னா 3ஐயும் 4ஐயும் கூட்டினா 7, 7 ப்ளஸ் 4 11, 11 ப்ளஸ் 1 12. இனி இது எல்லாத்தையும் நம்ம மைனஸ் நம்பர்லாம் தனியாக கூட்டணும்னா மைனஸ் 6, 2 2 4, 4 ப்ளஸ் 2 6. இப்போ இதை கழிச்சிட்டோம் அப்படின்னா 12லேருந்து 6 கழிச்சோன்னா 6. நம்மளுக்கு ரெண்டும் சமமாக வந்துச்சா? 1 சமம் 2, 1 = 2. தேர்ஃபோர் சரிபார்க்கப்பட்டது. அவ்வளோதான் அந்த வீடியோ. Thank you.